ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் ஆர்வி ஹோம் பில்டர்ஸுங்க. நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பெல் கொடுங்க, லைக் கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேருங்க. வீடு, வீட்டு மனைகள், அப்பார்ட்மெண்ட்டு, இதில் எது வேணுமோ உங்களுக்கு செலக்ட் பண்ணிக்க. கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க, அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க, கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு அற்புதமான வீடுங்க. சேலம்ஜங்ஷன்புதுரோடு அருகில் தாங்க ஒரு அற்புதமான வீடு அமைஞ்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், போர்ட்டிகோ நல்லா தாராளமாக போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க, காரு பார்க்கிங்கோட. பாருங்கள் வீடுங்க, ஒரு அற்புதமான வீடுங்க. இங்கே டாய்லெட் வந்துருங்க. நல்லது கெட்டது இருந்தால் முன்னாடி ஒரு டாய்லெட் ரூம் வந்துருங்க போர்ட்டிகோவில். நாத்தனி டேங்குங்க.
இதுலேயே ரெண்டு இருக்குது.
கிழக்கு வாசல் தாங்க. இங்கே பாருங்கள், ஹால் ஹால் பாருங்க, பெருசாக கொடுத்துறாங்க ஹாலுங்க. ஒரு அருமையான வீடுங்க. பாருங்கள், உங்களுக்கு என்னென்னு தெரியுதுங்களா? டாய்லெட் ரூமுங்க. ஓப்பன் பண்ணால் ஹாலிலேயே உங்களுக்கு ஒரு டாய்லெட் ரூம் வந்துடுதுங்க. பாருங்கள், கதை டோர் பாருங்கள். டாய்லெட் ரூமுக்கு ஏதோ நீங்கள் பொருள் கூட முன்னாடி வச்சுக்கலாம், உங்களுக்கு டாய்லெட் ரூமு தெரியாதுங்க. இது அருகில் பாருங்கள், பெட்ரூமுங்க. ஒரு அருமையான பெட்ரூமுங்க, புத்தம் புதிய வீடுங்க. பாருங்கள், பெட்ரூம் பாருங்கள், கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். ஒரு அற்புதமான வீடுங்க. சேலம்ஜங்ஷன்புதுரோடு அருகில் தாங்க ஒரு அற்புதமான வீடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், பெட்ரூமில் ஒரு அட்டாச்மெண்ட் டாய்லெட் கொடுத்துக்கிறாங்க. மேலே பாருங்கள், அட்டாச் டாய்லெட் உள்ளாரே உள்ளார ஒரு அட்டாளி கொடுத்துக்கிறாங்க பொருள் வைக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், பூஜை ரூமு. இங்கே பாருங்கள், ஹாலில் சின்னதாக கண்ணாடி கிளாஸ் வச்சுக்கிறாங்க மாடலுக்காக. பாருங்கள், காத்தோட்டமாக இருக்க ஜன்னலுங்க.
இது கிச்சனுங்க. பாருங்கள், அற்புதமாக கபோர்டு ஒர்க் பண்ணி அற்புதமாக இருக்குங்க வீடு. பாருங்கள், கிச்சனில் பாருங்கள், ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்குங்க, நீட்டாக இருக்குது பாருங்கள். ஜன்னல் பாருங்கள், கிச்சனில் டோர் பாருங்கள், அருமையாக வீடுங்க. ஸ்ட்ரைட்டாக நம்ம போனால் இங்கே பாருங்கள், டிவி ஷோகேஸுங்க. டிவி ஷோகேஸ் கொடுத்துக்கிறாங்க. இப்போ இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. நம்ம பார்க்குறது இப்போ ரெண்டாவது பெட்ரூமுங்க. அப்புறம் இங்கே ஜன்னல் கொடுத்துக்கிறாங்க, காத்தோட்டமாக இருக்க. இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாவது பெட்ரூமுங்க. இதுலேயும் உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? இதுலேயும் கபோர்டு ஒர்க்கு வேலையாக இருக்குது. உங்களுக்கு இந்தாண்டையும் வடக்கு சைடும் சின்னதாக ஒரு டோர் ஒன்று கொடுத்துக்கிறாங்க, காத்தோட்டமாக இருக்கிறதுக்கு ஹாலில். பாருங்கள், இந்த சந்துலேயே சுற்றி காங்கிரீட் சாருங்க, காங்கிரீட் ஸ்டோர் போட்டுக்கிறாங்க சுற்றி நம்ம வீட்டுக்கு ஒரு அடி கேப்பில். ஓகேங்களா? பாருங்கள், இது வந்து டோர் சாத்தணுங்க. இது ஒரு டோர் கொடுத்துக்கிறாங்க. நம்ம அந்த பக்கம் போய் பார்க்கறதுக்கு ஒரு அருமையான வீடுங்க. பாருங்கள் பாருங்கள், தேக்கு மரங்க, தேக்கு மரம் கதவுங்க. மேலே போகலாங்க, மேலே போய் பார்க்கலாம். படிக்கட்டுங்க, மேலே போகிற படிக்கட்டுங்க. அதில் டிசைனாக செம்மையாக கொடுத்துருக்காங்க படிக்கட்டுக்கு. பாருங்க, சுற்றியும் கிளாஸ் கொடுத்துக்கிறாங்க. ஒரு அருமையான படிக்கட்டு ரூமுங்க. உங்களுக்கு கேரளா டைப்பில் அட்டையும் போட்டுக்கிறாங்க. கேரளா டைப்பில் அட்டையும் கொடுத்துக்கிறாங்க. ஒரு அற்புதமான ஒரு வீடுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மேலே ஒரு பெட்ரூம் கொடுத்துக்கிறாங்க. மொத்தம் நமக்கு த்ரீ பிஹெச்கே த்ரீ பெட்ரூம் இருக்குங்க நமக்கு. இது பாருங்கள், பெட்ரூம் நல்லா இதுவும் பெருசாக கொடுத்துக்கிறாங்க. இது பாருங்கள், இங்கே ஒரு ஜன்னல். இது இதெல்லாம் மூணாம் பெட்ரூம் நம்ம பார்க்குறது. இதுலேயும் கபோர்டு ஒர்க் பண்ணிக்கிறாங்க. மொத்தம் த்ரீ பிஹெச்கே பெட்ரூமுங்க இது. ஓகேங்களா? இதுலேயும் நமக்கு ஒரு அட்டாச்சிங் டாய்லெட்டு கொடுத்துக்கிறாங்க.
பாருங்கள், ஒரு அருமையாக இருக்குதுங்க இடமே. சும்மா அற்புதமான ஒரு வீடுங்க. ஒரு அற்புதமான ஒரு வீடுங்க. இங்கே பாருங்கள், மேலே மொட்டை மாடியில் எவ்வளோ அழகான தாராளமாக இடம் கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். இங்கே ஒரு கைபேசி கைவாசி கொடுத்துக்கிறாங்க. நமக்கு மொட்டை மாடியில் டேங்கு, சின்டெக்ஸ் டேங்கு ரெண்டு கொடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? சுற்றியும் பாருங்கள், வீடுகள் நிறைய இருக்குங்க. ஒரு அற்புதமான ஏரியாங்க. நல்லா விஐபிங்களாம் இருக்கிறாங்க. அற்புதமான ஒரு ஏரியாங்க. மறக்காமல் வந்து பாருங்கள். நம்ம சேலம்ஜங்ஷன்புதுரோடு அருகில் தாங்க. ஒரு அற்புதமான வீடுங்க. மறக்காமல் வந்து பாருங்கள். சுற்றியும் நமக்கு வீடுகள் நிறைய இருக்குங்க. ஒரு அற்புதமான வீடுங்க, வந்து பாருங்கள். ஓகேங்களா? நல்ல தண்ணி உப்பு தண்ணிக்கும் சின்டாக்ஸ் கொடுத்துக்கிறாங்க. ஒரு அற்புதமான வீடுங்க. மறக்காமல் வந்து பாருங்கள். இது உங்கள் ஆர்வி ஹோம் பில்டர்ஸுங்க. நம்ம சேனல்லே முதல் தடவை பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஆல் பெல் கொடுங்க, லைக் கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேருங்க. வீடு, வீட்டு மனைகள், அப்பார்ட்மெண்ட்டு உங்களுக்கு எது வேணுமோ கீழே அதை வீடியோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க நம்பரை கூப்பிடுங்க, அவங்க கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க, டீட்டெயிலும் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, ஒரு அற்புதமான வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் வந்து பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். ஆர்வி ஹோம் பில்டர்ஸுங்க.